வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். இது ரேஷன் அரிசி பாருங்கள். நான் விறகு அடுப்பில் எப்படி சமைக்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ண நினைக்கிறேன். அதை பாருங்கள். நான் ரேஷன் அரிசியை நல்லா சுடுதண்ணியை கொதிக்க வச்சு அதில் நான் ஊற்றி எடுத்துட்டேன்னா, எதுக்காக அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். பிசு பிசுப்புலாம் இல்லாமல் நல்லா ச அரிசி வந்து கடை அரிசி மாதிரியே ஆகிடும். இந்த மாதிரி ஊற வச்சு சாப் சமைச்சோம் அப்படின்னா சாப்பாடு மிருதுவாக இருக்கும். ரொம்ப முழுங்க முடியாமல் முழுக்குன்னு இருக்காது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்படி பண்ணிக்குவேன். இப்போ பாருங்கள், இப்படி பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையர்னு ஆகிடுச்சு. இதை இப்போ பாருங்கள், சாப்பாடும் கொதி வந்துருச்சு. நான் இப்படி இருக்கும் பாருங்கள். அப்படியே அந்த வாசனை இருக்கும் பாருங்கள். அப்படியே அந்த க வடிகஞ்சியை வடிச்சிட்டு உப்பு போட்டு குடித்தா சும்மா அப்படி தான் இருக்கும். பசி மயக்கத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ரேசன் அரிசி பருப்பு தான் வேகம் போட்டுட்டேன். பாருங்கள், கொல்லையில் விளையிற அந்த கீரையை பறிச்சுட்டு வந்துட்டேன். முருங்கை மரத்தில் முருங்கைக்கீரை உடைக்க சொன்னதுக்கு பாருங்கள், ஒரு கிளையே வீட்டுக்காரர் ஒடிச்சிட்டாங்க. வீட்டு தோட்டத்து காய்கறிகளை ஃப்ரெஷ்ஷாக பறித்து ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு அதோட டேஸ்ட்டும் சுவையும் அப்பா அப்படி தாங்க இருக்கும். அது சொ வார்த்தையில் சொல்ல முடியாது. அதை ரசித்து சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட சுவையும் மணமும் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், ஒடிஞ்ச கிளையிலேருந்து இந்த முருங்கைக்கீரையும் உருவியாச்சு. அதையும் நம்ம ஒரு கூட்டாக பண்ணிடலாம், தொட்டுக்கையாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பொரிக்கவும் எண்ணெய் எண்ணெயை ஊற்றிக்கிட்டேன். இதோட முருங்கைக்கீரை மருத்துவ குணத்தை பற்றி சொல்லவே வேணாம். அவ்வளோ டே டேஸ்ட்டு. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக பறித்து நான் முருங்கைக்கீரை மட்டும் போட மாட்டேன், முருங்கை பூவையும் சேர்த்து உருவி தான் அதை நான் போடுவேன். பாருங்கள், இது இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த ஒரு வீடியோ எதுக்காக அப்படின்னு யாருக்கெல்லாம் வில்லேஜ் லைஃப் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்காக தான். ஏன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பறித்து ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு வீட்டில் இருக்கிற காய்கறிகளே வச்சு சமைச்சு சாப்பிட்ற அனுபவம்லாம் வந்து நிறைய பேருக்கு அது கிடைக்காது. இப்போ பாருங்கள், நான் இந்த முருங்கை பூவையும் சேர்த்து இதில் வந்து தேங்காயை துருவி போட்டு இப்போ சமைக்கிறேன். ஏன்னா இது ஆடி மாதம், அதனால் நாங்கள்லாம் ஃபேமிலியோடு தீ மிதிப்போம் மாதானா கோயிலுக்கு. அதுக்காக நாங்கள் வந்து நான் க கவிச்சே சமைக்கிறதில்ல. அதனால் இப்போ பாருங்கள், நான் இதில் தேங்காயை துருவி போட்டுக்கிறேன். முட்டையை உடச்சி ஊற்றுனேன்னா அப்படி தான் பசங்க எல்லாருமே அதை வச்சு சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தினமும் குக்கர்லேயே சமைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விறகடுப்பில் ஒரு நாளாவது சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டும் மணமும் எப்படி இருக்குன்னு அதை சாப்பிடும்போது தான் தெரியும் அதோட சுவையும் மணமும் எப்படி இருக்குன்னு. எங்கள் வீட்டில் குக்கரு சாதம், குக்கரில் பருப்பு கூட வேக வைக்க மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரருக்கு சுத்தமாக அது பிடிக்கவே பிடிக்காது. அவ்வளோதாங்க, லஞ்சு ரெடி ஆகிடுச்சி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.